போட்டாங்க. ஆனா செய்யறோம்னா நண்பர் ஒரு ரிட்டையர் ஆனார், பொழுது போக தஞ்சாவூர்ல இருக்க நண்பர் சொல்லுவார், ரிட்டையர்மெண்ட் வந்தாச்சு, பென்ஷன் நிறைய வருது, என்ன செய்யலாம்? பொழுது போடனாக்கா வாட்ஸ்அப் பார்க்கறதோட டயர் தட்டி போயிடும். அது தும்முனாக்கா இவர் நாய் ஒன்று இருந்துச்சு, வருமானம் இருக்கு, வேலை வெட்டி இல்லை, தடை கொடுத்துட்டு இருப்பாரு. அப்புறம் சாப்பாடு கொடுப்பாரு. டேபிள் மேலே அவர் சோபாவில் உட்காந்தாரு, பக்கத்துல தரையில இருக்கிறது சாப்பாடு. சரி, தூங்குறப்ப கூட பக்கத்துல படுத்துப்போம். அப்புறம் வந்து இப்படி தடவிக்கிட்டு பேப்பர் படிப்பார். நம்ம தான் வேலை வெட்டி இல்லைன்னா பேப்பர் படிப்போமே, வாட்ஸ்அப் பார்க்குற மாதிரி தடவி கொடுத்துக்கிட்டே இருப்பார். அவர் மனைவியும் கேட்பாங்க, என்ன வேற வேலை இல்லையா, இதை போய் இப்படி இது பண்ணிட்டு நோய் சொல்ற சொன்னாங்க. அதே சொல்லியாச்சு. உடனே கழுதைக்கு வந்து வந்து நான் தான் இருக்கிறோம், பத்து பைசா அதிகமாக இருந்தாலே வேலை வாங்கிற சம்பளம் கிடையாது, சோறு போடுறான். அதுவும் நிறைய பேர் வந்து சோறும் போடுறது இல்லை, போக்கடை இல்லை அப்படின்னு ரொம்ப இதாகிடுச்சு. ஏன் நம்மளும் வந்து ஒரு ஒரே முதலாளி ஒரே மனிதர், அவர்கிட்ட நம்மளும் அந்த மாதிரி நடந்துக்கிட்டா என்ன அப்படின்னு இப்போ கழுதைக்கு ஒரு ஆசை, நியாயம் தானே. இதுல வந்து வேற எதிலையும் பொருத்தி பார்த்துள்ளார். உடனே அந்த நாய் என்ன பண்ற மாதிரியே அவர் இங்கேருந்து வந்த உடனே பக்கத்துல உட்காந்துட்டு அது அந்த நீட்டிக்கிட்டு இருக்கும், எது என்ன தடை கொடுப்பாருன்னு. இந்த ஆள் பார்க்குறான், என்னடா அது கிட்ட வருது, வீட்டுக்குள்ள வர்றதே பெரிய விஷயம். ரெண்டாவது இன்னொரு விஷயம், சோஃபா அது உட்காந்துட்டு இருக்கிறப்போ என்னடா அது அடுத்த ரவுண்டு பெட்ரூம் பார்த்தா கழுதை ஆகி போச்சு. அதனால என்ன சொல்லி அந்த மற்ற இப்போ இருக்கிற வெட்டினரி டாக்டர்ஸ்லாம் பிடிச்சி கட்டிக்கிட்டு அதை கட்டி இதை வச்சு பட்டினியாக போட்டாப்புல. அது வத்தி வழங்கி போனோடனே அது என்ன கை காலெல்லாம் பிடிச்சி இழுக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி இதை விட்ருங்க. அப்புறம் சரி ஓகே நான் என்னமா ஆயிடுச்சு. ஆனால் கழுதை என்ன நினச்சுன்னா, ஐயோ இந்த அளவுக்கு என்னமோ ஆகி போச்சு, நாயும் நம்மளும் ஒன்று தான், இருந்தாலும் அதுக்கு வந்து கொடுக்குற முக்கியத்துவம் கொடுக்கல. இது கட்சியிலையும் நிறைய இடத்துல நடக்கும். போட்டு வேற விட்டார். என்னாச்சுன்னு வந்து அது என்னாச்சு, கடிச்சு முடிச்சு. யாரு வந்து உடனே பதினாறு ஊசியால போ இல்லை, ஒரே ஊசியில போமோன்னு ஒரு நாலு ஒரே ஊசி வந்துருச்சு. அது போடாம இதை மறந்துட்டு செல்ல நாய் தானே அப்படின்னு விட்டாச்சு. இந்த அளவுக்கு வெறி வந்து வரப்போகிற சூழ்நிலை வந்துருச்சு. நண்பர்கிட்ட கேட்டார், இவன் என்ன தெரியுமா இருந்தாலும் சொன்னாப்புல, ஏன்னா எதையுமே ஒரு லெவலுக்கு மேலே எல்லாத்தையுமே ஓவரா போகிறோம். என்ன தெரியுமா சொன்னாப்புல, உட்காந்து ஒரு பேனாவும் பேப்பரும் கொண்டு வாயா அப்படின்னு எழுத ஆரம்பிச்சார். என்னங்க என்ன அவ்வளோ சீரியஸாக கிடைக்கிறீங்க? ஒன்றும் இல்லை, வெறி வந்துருச்சு, எனக்கும் வெறி நோய் வந்து தலையேறிடுச்சு, அதனால இந்த யார் யாரை நான் போய் கடிக்கலாம், இது வெறி வந்து விட்டால் யார் யார் நம்ம சாவறதுக்குள்ள யார் யாரை கடிக்கலாம். என்னங்க என்ன ஒரு புத்திசாலித்தனம், வடிவேல் சொல்லுவார்ல, என்ன ஒரு புத்திசாலித்தனம்னு சொல்லுவார்ல, இதான் இதுதான் நிறைய பேர் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம்.